மதினமா நகரத்தினுடைய குர்ஆன் பிரிண்டிங் பிரஸ் ஒரு அருமையான அனுபவம். இங்கு சென்று இந்த காட்சிகளை பார்த்து ஆவணப்படுத்திவிட்டு வந்ததில் நிறைய தகவல்கள் தெரிந்து கொண்டதோடு நாம் எடுத்து தொட்டு படித்து வாசிக்கிற வெளிச்சத்தை அடைகிற அதற்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய திருக்குரான் என்ன மாதிரியான அச்சிடலோடு என்ன மாதிரி பணிகளோடு அது எப்படி அச்சிடப்படுகிறது என்பதை கண்ணால் பார்க்கிற போது இறைவனுடைய செயல் திட்டம் எத்தகையது, இறைவனுடைய அறிவு நுட்பம் நம்முடைய கற்பனைக்கு எட்டாத வகையில் உள்ளது என்பதற்கான ஒரு அத்தாட்சிகளில் இதுவும் ஒன்றாக அமைந்திருந்தது. அத்தனை அழகான தொழில்நுட்பம், அத்தனை அழகான மன நிறைவு. உள்ளே அரங்கத்திற்குள் செல்ல செல்ல ஒரு பெரிய தொழிற்சாலை போல விரிந்தது. எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குரான்களை அடுக்கி வைத்திருந்தார்கள். அதில் நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி எங்கே என்று தேடி பார்த்த பொழுது இதோ இங்கிருக்கிறது என்று கண்டடைந்த போது அத்தனை மகிழ்ச்சி. அந்த திருக்குரான் பிரதிகளை பார்த்தபடி நாம் உள்ளே நுழைகிறோம். இந்த திருக்குரான் எப்படி அச்சிடப்படுகிறது என்கிற ஒரு தேடலோடு கூடிய பயணம். அந்த காலத்தினுடைய பதிவுகளை எல்லாம் கேசட்டுகளை பார்த்தபோது மனதிற்குள் ஒரு பரவசம், சுபஹானல்லாஹ், ஒரு பிரம்மாண்டமான வெளிச்சத்திற்குள் நுழைகிறோம் என்பதை போன்ற உணர்வில் அந்த திருக்குரானில் முதன் முதலாக என்ன மாதிரியான தாளில் அச்சிடுகிறார்கள், அதை எப்படி சுற்றி வைத்திருக்கிறார்கள் அந்த தாள்களை என்பதையெல்லாம் அங்கு முதலில் காண கிடைத்தது. அதன் பிறகு அந்த சுற்றி வைத்திருக்கக்கூடிய சுற்றுக்களை, அந்த தாள் சுற்றுக்களை சில அட்டைகளினுடைய கோர்ப்பாகவும் அவற்றை நாம் பார்க்க முடிந்தது. அந்த தாள்களை எப்படி ஒரு சுற்றையும் அடுத்த சுற்றையும் இணைக்கிற மனித ஆற்றல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதையும் நாம் கண்ணால் பார்த்தோம். அந்த தாள் தொட்டுவதற்கு எவ்வளவு வழுவழுப்பாக அத்தனை புத்தகங்கள் படிப்பவர்களுக்கே தெரியக்கூடிய வாசனையும் அந்த புத்தக வாசனையும் அந்த தாளினுடைய வழுவழுப்பும் மனதிற்கு அத்தனை இதம் தரக்கூடியது. அவங்க ஏற்கனவே கோர்த்து வைத்திருக்கக்கூடிய குரான் எழுத்துக்களின் அச்சு பலகைகளை அந்த மிஷின்கள் எடுத்து அந்த தாளின் மீது எழுத்துக்களை கோர்க்கிறது. ஒரு பலகை முடிந்த பிறகு அதை திருப்பி போடுகிறார்கள். அதற்கு பிறகு அதனுடைய பணி முடிந்ததும் ஒரு இயந்திரம் வந்து அதை எடுத்து கீழே வைத்துவிட்டு மறுபடியும் வேறொரு பலகை அந்த தாளின் மீது அப்படியே மெதுவாக நகர்ந்து வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியும். அடுத்து பத்தி எதுவாக இருக்கிறதோ அது அச்சிடப்படுகிறது. அதை அச்சிட்டு முடித்த பிறகு அதை அப்படியே தூக்கி அடுத்த இடத்தில் வைக்கப்படுகிறது. இப்படியாக அடுத்த அடுத்த அச்சு கோர்வைகளின் மூலமாக திருக்குரான் அச்சிடப்படுகிறது என்பதை நாம் பார்த்தோம். இந்த திருக்குரான் அச்சிடப்படக்கூடிய இவற்றை பார்க்கிற போதே இத்தனை பரவசம் என்றால் திருக்குரான் எப்படியெல்லாம் இறக்கி தரப்பட்டிருக்கும் என்று நினைக்க நம்மால் மறுக்கவே முடியல. அத்தனை அழகான அனுபவத்தை தந்தது. அதன் பிறகு திருக்குரான் அங்கேயே அந்த எந்திரங்களால் பைண்டிங் செய்யப்பட்டு முழுமையான புத்தகமாக வெளியே வருகிறது. அந்த முழுமையான புத்தகங்களினுடைய தொகுப்பை சிலர் சரிபார்த்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடியவர்கள் அந்த திருக்குரானை எடுத்து ஒரு அட்டையை வைத்து அடுக்கிய மரப்பலகையின் மீது வைக்கிறார்கள். பிறகு அதை ஒரு எந்திரத்தினுடைய உதவி கொண்டு ஆயிரக்கணக்கான திருக்குரான்களை அப்படியே தொகுத்து தொகுத்து வெளியே அனுப்புகிறார்கள். குரான் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸினோட முகப்பு பகுதிக்கு வந்தவுடன் அங்கு இருக்கக்கூடிய குரானில் ஹிந்த் என்று சொல்லும்போது நம் மொழியை சார்ந்த திருக்குரானை தருகிறார்கள். எல்லோருக்கும் 2 திருக்குரான்கள் இலவசம். சுபஹானல்லாஹ்.
ஒவ்வொருத்தருக்கும் 2 குரான் கொடுத்தாங்க. சின்ன சைஸில் ஒரு குரான், பிறகு இந்த சைஸில் ஒரு குரான். கேட்கும்போதே ஹிந்த் அப்படின்னு கேட்க சொன்னாங்க. நம்ம நாட்டில் படிக்கக்கூடிய அந்த ஃபாண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே கேட்டு வாங்கினோம். மாஷா அல்லாஹ். ஒவ்வொருத்தருக்கும் சின்ன குரானும் பெரிய குரானும் கொடுக்குறாங்க ஃப்ரீ. சுபஹானல்லாஹ். மதினாவுக்கு வரக்கூடிய எல்லாரும் இந்த குரான் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸையும் வந்து பார்வையிட்டு இங்கே இருக்கக்கூடிய குரானையும் பெற்று செல்லுங்கள் அப்படிங்கிற விதத்தில் ரொம்ப அழகான ஒரு அழைப்பாகவும், இங்கேருந்து தான் குரான் எல்லா இடத்துக்கும் அனுப்பப்படுது சவுதியிலேருந்து அப்படிங்கிற அந்த அழகான பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் நிறைய அத்தாட்சிகளோட இந்த குரானை பெற்றுக்கொண்டு போகும்போது ஒரு நியத்து வச்சுட்டு போகிறோம். இந்த குரானுடைய பொருளை அறிந்து அதை பயிற்சி செய்யக்கூடிய குரானின் வெளிச்சத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இம்மையும் மறுமையும் எல்லாருக்கும் தரட்டும் அப்படிங்கிற நியத்தோடு போகிறோம். அந்த துவாவோட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.